காஞ்சிபுரத்தில் தேர்தல் பிரச்சாரம் செஞ்ச முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் நேரடியா ஓட்டு போட்டு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது கூட ஸ்டாலினுக்கு தெரியாதான்னு கேட்டாரு. அண்ணாதுரை இறந்த பிறகு கருணாநிதி சூழ்ச்சி செஞ்சு முதலமைச்சர் ஆனாரு. அவர் நேரடியா முதலமைச்சர் ஆகல, நானும் அப்படித்தான் முதலமைச்சர் ஆனேன்னு ஒரு போடு போட்டாருங்க. கூடியிருந்த கட்சிக்காரங்க எல்லாம் அவர் என்ன சொல்ல வராருன்னு புரியாம ஒரு செகண்ட் ஆடி போயிட்டாங்க. என்ன பேசுறோம்னு புரிஞ்சுதான் எடப்பாடியார் பேசுறாரான்னு எதிர்கட்சிக்காரங்களும் கிண்டல் அடிச்சாங்க.
இன்னொன்று கேட்கின்றேன், பேரறிஞர் அண்ணா அவர்கள், இந்த மாவட்டம் பேர் அண்ணா மாவட்டம், அண்ணா பிறந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு உழைத்து தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். துரதிருஷ்டவசமாக அவர் மறைந்தார். அப்பொழுது திரு கருணாநிதி அவர்கள் சூழ்ச்சி செய்து முதலமைச்சராக வந்தார். உங்களுடைய தந்தை நேரடியாக முதலமைச்சராக வரவில்லை, பேர் அண்ணாவுக்கு தான் வாக்குகளை போட்டார். மக்கள் அன்றைய தினம் தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி பேர் அண்ணாவுக்கு இருக்கின்றது, அந்த அண்ணா அவர்களுக்கு தான் முதலமைச்சராக வேண்டும் என்று வாக்குகள் அளித்தார், திரு கருணாநிதிக்கு அல்ல. அதே உங்களுடைய தந்தை எப்படி முதலமைச்சரானாரோ அதே போலதான் இந்த எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர். அப்புறம் சொல்றாரு, நான் ஊர்ந்து ஊர்ந்து வந்து முதலமைச்சரான. நம்ம ஒப்பாட எக்ஸ்பிரஸ் வந்து ஆனோம். ஆனா எக்ஸ்பிரஸ் தான் வந்தாரு. கண்ணதாசன் கதை எழுதியிருக்கிறாரு, அதுல சொன்னாரு எப்படி ரயில் வந்தானே தெளிவா சொல்லியிருக்காரு. அப்படித்தான் ஒப்பா வந்து முதலமைச்சரானார்.
பொதுமக்கள் கிட்ட பேசிட்டு முதலமைச்சர் புறப்பட்ட உடனே அவரை வரவேற்கிறதுக்காக கட்டி வச்சிருந்த பலூன்களை எடுத்துட்டு போறதுல ஒரு பெரிய போட்டியே நடந்துச்சு.
நேரடியாக ஓட்டு போட்டு எந்த முதல்வரும் தேர்வு செய்யப்படுறது இல்லைங்கிறது எங்களுக்கும் தெரியும். ஆனால் யார் முதல்வராக வரணுங்கிறத மக்கள் முடிவு செஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வரை தேர்வு செய்கிறாங்கன்னு மதுரை பிரச்சாரத்தில் வச்சு முதலமைச்சருக்கு ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்தாரு ஸ்டாலின். கருணாநிதி முதலமைச்சர் ஆன விதத்தை எடப்பாடியார் விமர்சித்த மாதிரி அவர் முதலமைச்சர் ஆன விதத்தை எடுத்து சொல்லி ஸ்டாலினும் கிண்டல் அடிச்சாரு.
இனிமே யாரும் அவர் பேரை சொல்லும் போது ஊரு பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வெறும் பழனிசாமின்னு சொன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் இன்று காலையில ஸ்ரீபெரும்புதூர்ல தேர்தல் பிரச்சாரம் போயிருக்கிறாரு. அங்க போய் ஒரு பெரிய புத்திசாலி மாதிரி பேசியிருக்கிறாரு. என்னன்னா, அவரு நேரடியாக ஓட்டு போட்டு யாரும் முதல்வராக வர முடியாது, நேரடியாக யாரும் முதலமைச்சராக ஓட்டு போட்டு வர முடியாது, அது எங்களுக்கும் தெரியும், அது வந்து நாங்கள் தெரியாம பேசல. அவர் சொல்றாரு, கலைஞர் எப்படி நேரடியாக ஓட்டு போட்டு வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. நேரடியாக போட்டு நேரடியாக ஓட்டு போட்டு எந்த முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஆனால் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணது பிறகுதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய ஓட்டு போடுறாங்க. அதுதான் உண்மை. யாரும் டைரக்டா முதலமைச்சர் ஓட்டு போடுறதில்லை. ஆனா அப்படித்தான் கலைஞரும் முதலமைச்சராக வந்தாரு, அப்படித்தான் அண்ணாவும் முதலமைச்சராக வந்தாரு, அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்களும் முதலமைச்சராக வந்தாரு, அப்படித்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் முதலமைச்சராக வந்தாங்க. அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இவர் எப்படி முதலமைச்சராக வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். இவர் எப்படி மக்கள் அவர் ஓட்டு போட்ட ஓட்டு பண்ணீங்களா ஓட்டு போட்டப்போ அன்னைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட் யாரு? அம்மையார் ஜெயலலிதா. அவர் இறந்து விட்ட காரணத்தினால அந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார். அவர் அந்த இடத்துக்கு வந்து வந்தது எப்படி வந்தது என்பது உங்களுக்கு தெரியும். யாரு காலில் விழுந்தாரு, எப்படி தவழ்ந்து வந்தாரு, எப்படி ஊர்ந்து வந்தாரு. அதற்கு பிறகு அந்த அம்மையார் அவரை தட்டி கொடுத்து, அதற்கு பிறகு நீ தான் எனக்கு சரியான ஆளு, நீ தான் சரியான அடிமை, எனக்கு மட்டும் இல்லை பிஜேபிக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு அவரை தேர்ந்தெடுத்து அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தாங்களே தவிர அவர் சொல்ற மாதிரி அது உண்மை அல்ல என்பதையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவரை வந்து ஆட்சியை கவிழ்க்க நினைச்சோம் திமுக, நடக்கல அப்படின்னு வீராவேசம் பேசிட்டு இருக்கிறாரு. திமுக பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சியை கவிழ்க்கணும் நாங்க நினைச்சதில்லை. கவிழ்க்கணும்னு நினைச்சிருந்தா ஒரே நொடியில நிச்சயமா அடுத்த நாளே கவிழ்த்திருக்க முடியும், ஒரே நொடியில கவிழ்த்திருக்க முடியும்.
இளைஞன் இளைஞன் ஸ்டாலின் இளைஞன், கட்டுப்பாடாய் கடமை செய்ய இளைஞரணி தோழனை கண்ணியமாய் வழி நடத்தும் வீரமிக்க இளைஞனே, தியாகம் செய்த இளைஞனே, வீரமிக்க இளைஞனே, சென்னை நகர தந்தையான ஸ்டாலின் என்னும் இளைஞன் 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 இளைஞன்.
அமைச்சர் உதயகுமார் மக்களை ஏமாத்துறதுக்காக ஜெயலலிதாவுக்கு கோவில் கட்டிட்டு இருக்காருன்னு சொன்ன ஸ்டாலின் ஜெயலலிதா மரணத்தை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறதாகவும் குற்றம் சாட்டினாரு.
அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்தை கூட மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் உண்மை யாருக்கு தெரிஞ்சிருக்கா? அந்த அம்மா எப்படி இறந்தாங்க, என்ன சிகிச்சை கொடுத்தாங்க, எப்படி அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க, யார் டாக்டர்கள் பார்த்தாங்க, இது வரைக்கும் செய்தி உண்டா? கிடையாது. அப்படிப்பட்ட குடும்பம் தான் இன்னைக்கு நடந்து. நாலு வருஷம் ஆச்சு அந்த அம்மா இறந்து, கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது. விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. நீதி அரசர் ஆறுமுகசாமி தலைமையில விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு. அந்த விசாரணை கமிஷன் அமைச்சு இது வரைக்கும் ஏதாவது வெளியில செய்தி வந்திருக்கா? வரல. குற்ற இந்த இது வந்து கண்டு இது வந்து தப்பு நடந்திருக்கு, இது கொலை, இந்த மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு சொன்னது நாங்க இல்லை. இந்த ஸ்டாலினோ அல்லது இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளோ முன்னோடிகளோ சொன்னது இல்லை. சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்காரு பாருங்க, ஓ பன்னீர்செல்வம், அவர் தான் சொன்னது. ஆகவே தான் விசாரணை கமிஷனை அமைக்கப்பட்டுச்சு. அந்த விசாரணை கமிஷன் அமைக்க சொன்னது நாங்க இல்லை, ஓ பன்னீர்செல்வம் தான். அவர் அமைச்சர், அவர் சொல்லி தான் அமைக்கப்பட்டுச்சு. ஆனா எட்டு முறை அவருக்கு ஆஜர் பண்ணி ஆஜராகுங்க, நீங்க வந்து சாட்சி சொல்லணும்னு அவருக்கு சம்மன் அமைச்சாங்க. இது வரைக்கும் அவர் போய் ஒரு தடவை கூட போல. ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்துக்கு யார் காரணம் என்பதையும் கண்டுபிடிக்கிறதும் இந்த ஸ்டாலினுடைய வேலை தான். நான் விட மாட்டேன். கண்டுபிடிச்சு அந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன்னா இறந்தது யாரோ குப்பனோ சுப்பனோ இல்ல, ரோட்ல போற, தெருவில் போற, எங்க பிளாட்பாரத்தில் படுத்துக்கிட்டு இருக்கிற குப்பனோ சுப்பனோ இல்ல. இறந்து போனவர் முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அவருக்கே இந்த நிலைன்னா மற்றவங்களுக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதுதான் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த கொடுமை, இந்த லட்சணத்துல அம்மா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிறாங்க, அம்மா படத்தை போட்டோ பக்கத்துல வச்சுக்கிறாங்க, அம்மா பேரை சொல்லி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அம்மா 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 அம்மான்னு நூற்றுக்கு நூறு முறை அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நாடகம், வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக வெற்றி பெற்று வருவாய்த்துறை அமைச்சராகி கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு எந்த பணிகளையும் இதுவரையும் செய்யல. ஆக இப்போது மக்களை ஏமாத்த அம்மையார் ஜெயலலிதாவுக்கு கோவில் கட்டிக்கிட்டு இருக்கிறார்.
ஜெயலலிதா மரணம் பத்தி விசாரணை நடத்துவேன்னு மதுரையில ஸ்டாலின் பேசினதுக்கு விருதுநகர்ல பதிலடி கொடுத்தாரு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி.
அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ நாட்டு முதலமைச்சராக இருந்தாரு. திமுக கட்சி நடத்தினாரு, வழி நடத்தினாரு, போனாரு, இறந்தாரு, அங்க அடக்கம் பண்ணாங்க. அது இவருக்கு பறிச்ச கதை மிகப்பெரிய சாதனை மாதிரி கட்டிப்பிடிச்சு கட்டிப்பிடிச்சு அழுதாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கேன். கலைஞர் கடைசி நேரத்துல வந்து ஒரு வருஷம் வந்து வெளியே விடாம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதுல ஏதோ மர்மம் இருக்கு. அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிறது எங்க வேலை. எடப்பாடி சொல்ல போறேன். ஏன்னா இந்த வீட்டு இந்த பீரியட் விட்டுருக்க, தேர்தல் வந்துருச்சு. அடுத்த பீரியட் நம்ம ஆட்சிக்கு வந்து நீங்க முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரும்ப இந்த அக்டோபர் நான் வந்து ஏப்ரல்ல மேலே பதவி ஏற்ற முடியும். முத கலைஞர் எனக்கு வந்து கலைஞரை வந்து நான் கரெக்டா பிடிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். கலைஞர் எப்படி இறந்தாரு? ஒரு வருஷமா நீ எதுக்கு வந்து அவரை வந்து தொண்ணூறு வயசுல போய் பின்னாடி போய் ஆபரேஷன் பண்ண? முதுகுத்தண்டில் இருக்க ஆபரேஷன் பண்ண டாக்டர் சொல்லியிருக்காரு, முதுகுத்தண்டில் ஆபரேஷன் பண்ணா அவரால் நடக்க முடியாது, நடக்காட்டாலும் பரவாயில்ல, அவர் நடக்காம இருக்கிறதா எனக்கு லாபம் பண்ணிட்டார். அவருக்கு ஆபரேஷன் பண்ணி படுக்க வச்சு வீட்லயே ஒரு வருஷம் வச்சிருந்தியே, ஏன் வெளிநாட்டு கூட்டு போல? வெளிநாட்டுல கூட்டு போன சொத்து சுகம் இருக்குல்ல, கலைஞரை வெளிநாட்டு கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா அவர் பிழைச்சி இன்னொரு பத்து வருஷம் இருந்தா யாருக்கு கெடுதல்? ஸ்டாலினுக்கு தான் கெடுதல். ஏன்னா அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் தலைவராக ஆகவில்லை, முதலமைச்சராக ஆகவில்லை. ஏன் உங்க ஐயாவே முடியாதுங்கிறத போய் நாட்டு மக்கள் கொடுப்பாங்களா? உங்க ஐயாவே உங்க தலைவர் ஆக்கவில்லை, செயல் தலைவர் ஆக்கி விட்டார், டம்மி ஆக்கி விட்டார், துணை முதலமைச்சர் ஆக்கி விட்டார், முதலமைச்சர் ஆக்கல. கடைசி காலத்துல கூட கலைஞர் வந்து ஸ்டாலினை நம்பவே இல்லையே. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஊர் ஊரா போய் பஞ்சாயத்து கூட்டம் போட்டுட்டு இருக்காரு, கிராம சபை கூட்டம். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன பஞ்சாயத்து போர்டு மெம்பரா? நீ பஞ்சாயத்து போர்டு தலைவரா? ஏன் பஞ்சாயத்து போர்டு தலைவர் இங்க இருக்காரு, அங்க ராஜேஸ்வரி இருக்காங்க, அவங்க வந்து பிரசிடண்ட், அவங்க தலைவர் அவங்க மீட்டிங் போடுவாங்க, கிராம சபை கூட்டம் போடுவாங்க. அந்த கிராமத்துல போய் கிராம சபை தலைவர் இல்லாம ஒரு கூட்டம் போட முடியுமா? அது போலி, அது பொய், இதுவும் பொய், எல்லாம் போலி, பேசுறது போலி, இதுவும் போலி, எல்லாமே போலின்னா அவருடைய வாழ்க்கையே போலியா போச்சு. திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஒரு துணை முதலமைச்சர் இருக்கும் போது திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கரண்டே கிடையாது. அருப்புக்கோட்டையில பதினெட்டு மணி நேரம் மின்தடை, எப்பயும் கரண்டே கிடையாது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தாய் படுத்து பிள்ளைகளை உறங்க வைக்க முடியாம வெளியே ரோட்டுக்கு வந்து மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அட்டையை வச்சு வீசின கதையெல்லாம் நம்ம மறந்து போயிட்டோமா? உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி, தயாநிதி, என்னது எல்லாம் பூரா நிதிதான், கருணாநிதி எல்லாம் நிதி பூரா அங்கதான், பூரா பேரை வச்சுக்கிட்டு இப்ப நடிக்கிறாரா. இவர் சொல்றாரு இருநூத்தி இருநூறு தொகுதின்னு சொல்லி எங்க ஐயா சொன்னாரு சீட்டு திமுக ஜெயிக்கும்னு. எனக்கு தெரியுது, நாங்க முன்னூறு தொகுதியில ஜெயிப்போம்.
ஏன்னா நூத்து பேர்ல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேண்டாம், இருக்கிற தொகுதியே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அதெல்லாம் சொல்லி தொலை. நீ வந்து முன்னூறு தொகுதி ஜெயிக்கணும், ஆந்திராவில் சேர்த்து ஜெயிக்க போறியா, இல்ல கர்நாடகாவில் சேர்த்து ஜெயிக்க போறியா? இது என்னையா கதை? புழுகுறது பாருங்க, புழுகுறது கூட அவருக்கு எழுதி கொடுத்தா தான் பேசுறாங்க. எழுதி கொடுத்து தப்பா எழுதி கொடுத்தா அதவே சொல்லிடுறாங்க. அது பீகார்காரன் ஸ்டாலின் பேசுறாரு, சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்து என்னடா முழிக்கிறான் உட்கார்ந்து போறான். எழுபத்தஞ்சா எழுபத்தஞ்சு சுதந்திரமா எழுபத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சு சொன்னாரா இல்லையா? எழுபத்தஞ்சு ஒருத்தர் துணிச்சல் கூட இல்லை, எழுபத்தி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடையாது. அவர் நாற்பத்தி ஏழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சுதந்திரம் விட்டாரு. கடைசி ஒரு வழியை ஒரு வழியை கடைசி வரைக்கும் பிரச்சனை முடியல. சுதந்திரம் எப்ப அடைஞ்சதுன்னே தெரியாதவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்த நாடு என்ன ஆகுதுங்க? கணக்கு சரியா போடணுமா வேண்டாமா? இவர் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, ஒரு ஊர்ல பேசுறாரு, கேளுங்க தம்பி, ஒரு ஊர்ல பேசுறாரு அவரு. இப்ப வந்து பொங்க பரிசு ரெண்டாயிரத்தி ரூபாய் கொடுத்துருக்காங்க. நான் வேண்டாம் சொல்ல, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், நான் தான் சொன்னேன் கொடுக்கட்டும், நான் கொடுத்து சொன்னேன் கொடுக்கட்டும். நான் என்ன சொன்னேன் அவரு, நான் என்ன சொன்னேன், ஐயாயிரம் கொடுத்து சொன்னேன். இப்ப எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு. இன்னும் எவ்வளவு கொடுக்கணும்? ஆயிரத்தி ஐநூறு. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு எவ்வளவு ஆச்சு? ஐயாயிரம் ரூபாய். ஆனா நூத்து பேர்ல ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் தான்டா. ஏன் இது சாதாரண கணக்கு ரெண்டாவது படிக்கிற பிள்ளைய சொல்லும்டா. அரை கிளாஸ் படிக்கிற பிள்ளைய ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்தா எவ்வளவு? நாலாயிரம். இந்த ஆள் ஐயாயிரம். எவனா கணக்கு வார்த்தை சொல்லி கொடுத்தா? உனக்கு கணக்குல ஃபெயிலரு, வாழ்க்கையில ஃபெயிலரு, எல்லாம் ஃபெயிலரு, நீ தேர்தலையும் ஃபெயிலரா போற.
அதே போல இன்னொரு அமைச்சர் பாண்டியராஜனும் ஸ்டாலினை கடுமையா விமர்சனம் செஞ்சு பேசினாரு. அதிமுக உடையும்னு ஸ்டாலின் சொன்னதுக்கு பதில் சொன்ன அமைச்சர் பாண்டியராஜன், இருட்டுல போயிட்டு இருக்கிறவன் பயம் தெரியாம இருக்கிறதுக்கு விசில் அடிச்சுக்கிட்டே போற மாதிரி ஸ்டாலின் பேசுறதா கிண்டல் அடிச்சாரு.
மக்கள்கிட்ட அவங்களும் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க, நாங்களும் பிரச்சாரத்துக்கு போயிட்டோம். எங்கே வந்து எவ்வளவு எழுச்சி இருக்குன்னு அவருக்கு தெரியும், அவர் மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். அந்த விரக்தியின் அடிப்படையில் பேசுகிறத வந்து நம்ம தவறாக புரிஞ்சுக்கிடக்கூடாது. இருட்டில் சென்று கொண்டிருக்கும் ஒரு மனிதன் பயம் வரக்கூடாதுன்றதுக்காக விசில் அடிச்சுக்கிட்டே போவாங்க சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறப்போ. அந்த மாதிரி ஒரு மனநிலையில் தான் அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற திமுக எம்பி கனிமொழி தேங்காய்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தை சுற்றி பார்த்தாங்க. அப்புறம் மீனவர்கள்கிட்டையும் பேசி அவங்க குறைகளை கேட்டாங்க. மார்த்தாண்டத்தில் செய்தியாளர்கள்கிட்ட பேசும்போது வர தேர்தலில் பெண்களுக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கும்படியா தலைமை கிட்ட வலியுறுத்துவேன்னு சொன்னாங்க. ஆனா கட்சியில் இருக்கிற பெண்களுக்கே மரியாதை இல்லைன்னு கூட வந்த மகளிர் அணியினர் புலம்புனதை கேட்டு சிலர் சிரிச்சாங்களாம்.
நாங்கள் வந்து வலியுறுத்துறது, தொடர்ந்து வலியுறுத்துவது பிஜேபியோட தேர்தல் அறிக்கையிலே முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு சட்டமாகப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவங்களுக்கு எல்லா, எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான கட்சிகள் எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பல இயக்கங்கள் வந்து அதற்கு உறுதுணையாக நிற்போம் என்று சொல்லி தெரிவித்திருக்கிறோம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் என்பதாலையும் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவர் என்கிறதாலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுக்கிட்டு வரதா சொல்லி கட்சி தொண்டர்களை எமோஷனலாக டச் பண்ணாரு அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன்.
ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அவர் அரசு பள்ளியில் படித்தவர். விவசாயத்தை சார்ந்த அத்தனை தொழில்களும் அவருக்கு நன்கு அறிவர். அந்த வகையிலே குடிமராமத்து திட்டமாக இருந்தாலும் சரி, வேளாண்மை துறை சார்ந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறை சார்ந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பள்ளி கல்வித்துறை திட்டங்களுக்காக அதிகப்படியான இந்தியாவிலேயே சுமார் முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கி பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா பதினான்கு வகையான உபப்பொருட்களும் மடிக்கணி, விலையில்லா சைக்கிள் போன்றவற்றை அம்மா வழங்கிய அத்தனை திட்டங்களும் ஒன்று விடாமல் மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார்.
ஆனால் அதிமுக கூட்டமே மொந்தைய வச்சுட்டு சொம்பை எடுத்துட்டு போற கூட்டம்னு செய்யாறு கூட்டத்தில் விளாசினாரு முன்னாள் அமைச்சர் ஏவா வேலு. கூடவே இருந்தவர் சொல்றாருன்னா கரெக்டாக தானே இருக்கும்னு சில ஒரிஜினல் உடன்பிறப்புகள் கிண்டல் அடிச்சது. அவர் காதுல விழுந்திருந்தா நிலைமை கொஞ்சம் ஏடாக்கூடமாக தான் இருந்திருக்கும். அதிமுக ஆட்சியில்தான் பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, அதனால தான் குற்றங்கள் குறைந்துள்ளது அப்படின்னு ராசிபுரத்தில் நடைபெற்ற அதிகாரிகளுக்கான ஆய்வுக் கூட்டத்தில் சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா பேட்டி கொடுத்தாங்க.
எதிர்கட்சியினர் தொடர்ந்து ஒரு அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழகத்தில் என்றும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூறினார். இந்தியாவிலேயே பெண்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்றும், பாதுகாப்பான மாநகராட்சி சென்னை மற்றும் கோயம்புத்தூர் என்றும் நாங்கள் சொல்லவில்லை, அம்மாவினுடைய அரசில் இருப்பவர்கள் சொல்லவில்லை, தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் பாராட்டை தெரிவித்திருக்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அதிமுக ஆட்சியில் தான் பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, அதனால தான் குற்றங்கள் குறைந்துள்ளது அப்படின்னும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் மனுக்கள் பெறப்பட்டு அதிக தண்டனைகள் பெற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்சியில் தான்.
குற்றங்கள் விரைவாக குறைக்கப்பட்டிருக்கிறது, உலகத்திற்கே முன்னோடி திட்டம் அப்படின்ட்டு உலக நாடுகள் பாராட்டுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரியும்.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாவலராக உலகத்திற்கே முதல்வர் முன்னோடியாக இருக்கிறாருன்னு சொன்னாங்க.
இந்தியாவிற்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னோடியாக இருந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளினுடைய பாதுகாவலராக இருக்கிறார்கள். இந்த குற்றங்கள் என்பது படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆய்வு தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறது.
திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் இருப்பதாக தீய சக்திகள் வதந்தியை பரப்புறதா திருமாவளவன் வருத்தப்பட்டாரு.
தேர்தல் நேரத்தில் சமூக ஊடகங்களில் அவதூறுகளை பரப்புவார்கள், வதந்திகளை பரப்புவார்கள். கவனமாக இருந்து அதற்கெல்லாம் நாம் உரிய எதிர்வினையை ஆற்ற வேண்டும். மிக கவனமாக இருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையில வந்து உரசல் இருப்பதை போல வதந்திகளை பரப்ப தொடங்குகிறார்கள். மிக எச்சரிக்கையாக நாம் பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட திருமாவளவன் முதலமைச்சருக்கு ட்விட்டரில் ஆலோசனை சொல்லி அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்ததா சொன்னார்.
அதுபோல் ஏழரை சதவீதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருடைய ஒப்புதலுக்காக முதலமைச்சர் காத்து கிடந்த போது நான் ஒரு ட்வீட் போட்டேன். முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் ஏன் ஆளுநரின் கையொப்ப கையொப்பத்திற்காக காத்து கிடக்கிறீர்கள்? உங்களுக்கே அதிகாரம் இருக்கிறது, ஒரு அரசாணையை பிறப்பியுங்கள் என்று நான் தமிழக அரசியலில் இந்த ஆலோசனையை வழங்கிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். முதல்வர் அவர்கள் ஆளுநருக்காக காத்திருக்காமல் அரசாணையை பிறப்பித்தார்.
இந்தியாவிலேயே விலை பேச முடியாத இயக்கமாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படின்னும் உறுதியாக சொன்னார்.
நாம் சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் விரும்பியதைப் போல அவர்களின் இழுத்த இழுப்புக்கு நாம் போகவில்லை என்பதுதான். யாரை வேண்டுமானாலும் தன்னுடைய அச்சுறுத்தலின் மூலம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துவிட முடியும் என்று சாதித்திருக்கிற அவர்களால் இந்தியாவிலே அவர்களால் விலை பேச முடியாத இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்குமே முடியாது.
Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.